சிறப்பான காளையா, ஆறுமுகம் அப்படி நடந்து நடந்து அந்த கூட கூட்டிட்டு போயிருக்காங்க.
சிறப்பு மிக்க வீரர்களா,
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஏழுவது யார்?
வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளைகள் சிறந்த காளை, சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக
வீரர் தமிழர் வடமாடு பேரவை மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரங்களை பர்னிச்சர் கடை உரிமையாளர் வீரர் தமிழர் வடமாடு பேரவை என்ற பெயரை 3 நாட்கள் வடமஞ்சள் நடத்தி பேரவைக்கு பெருமை சேர்த்திட்ட KTR Thangaraj சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பூலாண்டி தியாகராஜன் உணவைத்திய குடும்பத்தார்கள் விழாக்குழுவின் சார்பாக
வருக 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 என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வினோத் கபடி ஆதித்யநாத் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்டாம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காலையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கின்ற காளையா, சிலுக்க வைக்கின்ற 9 வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை மாட்டின் உரிமையாளர்
மாட்டின் உரிமையாளர் வருவாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க.
மத்த எட்டு பேர் விளையாடுங்க.
மற்ற 8 பேர் விளையாடுங்க. நின்றா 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 அது ஆடுறாங்க. மாட்டுக்காரர் வாங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பூனாண்டி தியாகராஜன் உடல்வைத்தியர் குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடி கொண்டு போராட்டம் சொல்லப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த மனிதர்கள் உற்சாக மனிதர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலையா காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்தில்
வீரர்களை காலையா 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 காலையா
உற்சாகப்படுத்துகிறார். காலைகளா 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 வீரர்கள் உற்சாகப்படுத்துகிறார்.
வீரர்களை ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் யார் என்று புறத்திலிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, கருணீர் நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு காலைகளா, பலவின் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் கொண்டிருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை மொத்தமாக என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வினோத் கமலி ஆதித்யநாத் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்டாம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் பதிக்க இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வருங்களமெல்லாம் வேகமாக விளையாடிக் கொண்டிருக்கின்ற பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக
கொமட்டாம்பட்டி காவியா நாச்சியார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய ஆட்டம் நாளைய வரலாறு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க வந்தான் போட்டி காலையும் சிறந்த காலை,
போடுறா போடுறா. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக மூட்டாம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
காஞ்சிரங்குடி அழகர் பாஷா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா அம்பாள் மிரட்டுகின்ற காளையா?
அளவில் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா
நாளைய வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை நேரத்திலே கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துக,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேலை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அப்பா என்கின்ற நாச்சியம்மன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சனகுடி ஆதித்தன் அவரது செவலை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ்பிகே நண்பர்கள் தங்களை தயார் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சும்மா இருக்க முடியாது.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலை சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் துணை சேர்மன் கீழக்கரை நகராட்சி மற்றும் நகர துணை செயலாளர் திமுக MS Jayasingh and brothers travel சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்ட ஓட்ட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, இந்த சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல கொட்டும் காளையர்களே,
காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, எங்க வந்தா? போட்டினா இதுதான் போட்டி. காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
தம்பி, சேஃபா இருங்க. சேஃப்டியா இருங்க. சிறந்த ஒரு ஆட்டம். காலையிலும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தண்ணி ஊத்தி, தண்ணி ஊத்தி, தண்ணி ஊத்தி. சம்பத்துக்கு தண்ணி ஊத்தி அமுக்குங்க, காலையில தண்ணி ஊத்தி அமுக்குங்க.
அப்பா தெரிகின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக நீங்கள் எல்லாம் மாவட்ட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமஞ்சு.